வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நாகர்கோவிலில் பழுதடைந்து காணப்படும் அரசு பேருந்து, பரீட்சை எழுதும் மாணவர்கள் அவதி. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மயக்க மருந்து வழங்கும் மருத்துவ நிபுணர் இல்லை. நாமல் ராஜபக்ஷ எமக்கு கிடைக்கும் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே அரசாங்கத்தை வீழ்த்துவோம் என சூழல். இனி விரிவான செய்திகள். நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை 21ஆம் திகதி 17 எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நுகேகொடவில் மாபெரும் பேரணியை ஏற்பாடு செய்திருந்தனர். அது நேற்று மாலை 4 மணிக்கு சமய ஆராதனைகளோடு ஆரம்பமாகியது. இந்நிகழ்வில் எதிர்பார்த்த பல எதிர்க்கட்சிகளின் பிரதான பிரமுகர்கள் நேரடியாக கலந்து கொள்ளவில்லை என்றாலும் மறைமுகமாக தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானின் திருமணத்திற்காக ஒரு சில முக்கிய எதிர்க்கட்சி பிரமுகர்கள் இந்தியாவுக்கு பயணமாகி இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இந்த நேரத்தில் நுகேகொடையில் நடைபெற்ற பேரணியில் நாமலின் சட்டப்படிப்பு தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள மேலும் 10 போலீசாரை லண்டனுக்கு அனுப்பி வைக்கலாம் என சாமர சம்பத் தசநாயக்க கருத்து தெரிவித்தார். 1000 சிறைச்சாலைகளில் அடைத்தாலும் அரசாங்கத்திற்கு எதிரான பயணத்தை கைவிட மாட்டோம் என ஹரின் பெர்னாண்டோ அறிவித்திருந்தார். இலங்கை வரலாற்றில் மிக மோசமான ஊழல்வாதியான ஒரு ஜனாதிபதியாக அனுர இடம் பிடித்திருப்பதாக உதய கம்மன்பில தெரிவிப்பு.
කඩාකප්පල් කරන්න යොදා ගන්න හැදුවා. අපිට බාධා කරා. පොලිසියේ මහත්තුරුනි, අපි ඔයාලත් එක්ක තරහා නෑ. ඔය කාකි සූට් එක නැතිනම් මේ කතාවලට වැඩියෙන්ම අප්පුඩි ගන්න තමුන්නාන්සේලා කියලා අපි දන්නවා.
இதே நேரம் இக்கூட்டத்தின் இறுதியில் பேசிய நாமல் ராஜபக்ஷ, பொய்களை நிறுத்தி தயவு செய்து இனியாவது வேலைகளை ஆரம்பியுங்கள் என்று இன்று மக்கள் கூறியுள்ள செய்தியை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் என்றும், அவ்வாறில்லை என்றால் எமக்கு கிடைக்கும் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே அரசாங்கத்தை வீழ்த்துவோம் என சூளுரை விடுத்திருந்தார். அரசாங்கம் சிறைச்சாலைகளை காண்பித்தாலும் அதற்கு அஞ்சாமல் தமது பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக கூடியுள்ள சகல எதிர்க்கட்சிகளுக்கும் எமது நன்றியை தெரிவிப்பதாகவும், தனிப்பட்ட தேவைக்காகவும் நாம் இங்கு கூடவில்லை என்றும், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மக்கள் நலனுக்காக அவர்களுக்கான போராட்டத்திற்கான தலைமைத்துவத்தை வழங்குவதற்கு எமது அரசியல் குழு தயாராக இருப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். எல்லையற்று வழங்கிய வாக்குறுதிகளையும் கூறிய பொய்களையும் மக்களுக்கு உணர்த்துவது பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக எமது கடமையாகும் எனவும், எனவே இனியாவது பொய் கூறாது வேலை திட்டங்களை ஆரம்பியுங்கள் என அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம் எனவும் நாமல் ராஜபக்ஷ அங்கு தெரிவித்தார். அரசாங்கத்திற்கும் எமக்கும் உள்ள அரசியல் பிரச்சினைகளை நாம் அரசாங்கத்துடன் மோதி தீர்த்துக் கொள்கிறோம் என்றும் அதில் போலீசார் தலையிட தேவையில்லை என்றும் தெரிவித்த அவர், போதைப் பொருட்களை கைப்பற்ற வேண்டாம் என நாம் கூறவில்லை என்றும், ஆனால் துறைமுகத்திலிருந்து அனுமதியின்றி அனுப்பப்பட்ட 323 கொள்கலனில் உள்ள போதைப் பொருள்களும் உள்ளடங்கலாக அனைத்தையும் கைப்பற்றுமாறு வலியுறுத்துகிறோம் என்று கூறினார். போதைப் பொருள் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சுமத்தும் அதேவேளை தமது கட்சியினர் போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டால் அதனை மூடி மறைக்கின்றதற்கான காரணம் என்ன எனவும், அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை கொண்டு எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாகவும் நாமல் ராஜபக்ஷ அந்த பேரணியில் குறிப்பிட்டார்.
දිනෙන් දින කර්මාන්ත ශාලාව වැහෙනවා. දරුවගේ අධ්‍යාපනය කඩාකප්පල් කරන්න උත්සාහ කරන ආණ්ඩුව තරුණයාගේ විරකියාව ප්‍රශ්න විසඳුමක් දෙන්න මැදිහත් වෙන්නේ නැතිකොට ඒක මතක් කරලා දෙන්න විපක්ෂයේ අපිට වගකීමක් තියෙනවා කියන එක මගේ ආදරණීය අම්මේ තාත්තේ අපි ආණ්ඩුවට ඇඟිල්ල දික් කරලා කියනවා.
ஆனால் சமூக வலைதளங்களில் 17 எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இத்தனை மக்களையா கூட்ட முடிந்தது என அரசாங்கம் சார்பான மக்களும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மேலும் கூட்டம் நிறைவடைவதற்கு முன்னதாகவே பல ஆதரவாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டத்தை விட்டு கலைந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டிலிருந்து இன்று காலை பருத்தித்துறை நோக்கி 6 மணிக்கு புறப்பட்ட அரச பேருந்து நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்தது. உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுடன் சென்ற குறித்த பேருந்து 7 மணி அளவில் நாகர்கோவில் பகுதியில் பழுதடைந்தது. பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழில்துறைக்கு செல்ல வேண்டிய அதிகாரிகள் என அனைவரும் உரிய நேரத்திற்கு சென்றடைய முடியாமல் இடைநடுவே இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் அரசு பேருந்துகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பழுதடைந்து வருவதால் உடனடியாக புதிய பேருந்தை தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்த போதும் மக்களின் கோரிக்கைக்கு இதுவரை உரியவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பழுதடைந்த அரச பேருந்துகளால் அவதிப்படும் வடமராட்சி கிழக்கு மக்களின் அவசர கோரிக்கைகளை சம்பந்தப்பட்டவர்கள் உடன் தீர்க்குமாறு வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மயக்க மருந்து வழங்கும் மருத்துவ நிபுணரை உடனடியாக நியமிக்க கோரி வட மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் மக்களுக்கு மருத்துவ சேவையை வழங்கும் நிறுவனமாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை இயங்கி வருகிறது. இருப்பினும் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உரிய துறை சார்ந்த சேவைகளை வழங்குவதற்கான போதுமான வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள் பற்றாக்குறையால் சிறிய விபத்து காயங்களுக்கும் மேலதிக சிகிச்சைக்காக நோயாளிகள் உடனடியாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு இடம் மாற்ற வேண்டியுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கும் நிர்வாகத்தினருக்கும் இடையில் அதிருப்தி நிலை நீடித்துக் கொண்டே வருகின்றது. இந்நிலையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நியமிக்கப்பட்டிருந்த மயக்க மருந்து வழங்கும் நிபுணர் இடமாற்றலாகி சென்ற நிலையில் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியாத நிலை மன்னார் பொது வைத்தியசாலையில் நீடிப்பதாக தெரிவிக்கின்றார். எனவே இவ்வைத்தியசாலைக்கு மயக்க மருந்து வழங்கும் வைத்திய நிபுணரை உடனடியாக நியமிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். இதன் மூலம் மாவட்ட மக்கள் எதிர்நோக்கும் பாரிய பிரச்சினைக்கு உரிய தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். குறித்த கடிதத்தின் பிரதிகள் வடமாகாண ஆளுநர் உள்ளடங்களாக பலருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள மியூசிக் கிரவின் அருங்காட்சியகத்தில் இளவரசி டயானாவுக்கு மெழுகு சிலை வைக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் உள்ள சுரங்கம் ஒன்றில் விபத்துக்குள்ளான டயானா உயிரிழந்து 28 ஆண்டுகள் நினைவையொட்டி அவரது திருவுருவ மெழுகு சிலை செய்யப்பட்டுள்ளது. இச்சிலைக்கு டயானாவின் உலக புகழ்பெற்ற பழிவாங்கும் உடை. இந்த டயானாவின் மெழுகு சிலையானது டயானாவின் உலக புகழ்பெற்ற பழிவாங்கும் உடை அணிந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வுடை தொடர்பான பின்புலம் சார்ல்ஸிடமிருந்து டயானா பிரிந்த பின்னர் அவர் ஜூன் மாதம் 29ஆம் தேதி 1994ஆம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வொன்றுக்கு இவ்வாறு உடை அணிந்து வந்திருந்தார். இவ்வாறான உடைகள் அரச குடும்பத்தில் தடை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அழகுக்கும் எளிமைக்கும் உதவிக்கும் உதாரணமாக இருந்த டயானா பிற்காலத்தில் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பு நிலை காரணமாக மனமுடைந்து மன அழுத்தத்திற்குள் ஆளாகியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அவரை மீண்டும் அப்படியே நேரில் பார்ப்பது போன்ற மெழுகு சிலையை பிரான்ஸ் நாடு அமைத்திருக்கிறது. இந்திய அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள ஒருநாள் மற்றும் T20 தொடர்களுக்கான தென்னாப்பிரிக்க குழாம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்டுள்ள தென்னாப்பிரிக்க T20 குழாத்தில் இறுதியாக கடந்த ஆண்டு T20 உலக கிண்ண இறுதிப் போட்டியில் விளையாடியிருந்த என்ட்ரிச் நோக்கியா நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் அணிக்கு திரும்பியுள்ளார். நோக்கியாவின் வருகையுடன் எய்டன் மார்க்கனின் தலைமையில் முழு பலமிக்க அணியாக தென்னாப்பிரிக்க அணியானது இந்திய அணிக்கு எதிரான தொடரை எதிர்கொள்ள தயாராக உள்ளது. இதில் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான காகிசோ ரபாடா மாத்திரம் இந்திய அணிக்கு எதிரான ஒருநாள் மற்றும் T20 குழாத்தில் உபாதை காரணமாக இணைக்கப்படவில்லை. T20 அணியின் தலைவராக எய்டன் மார்க்கம் செயற்பட உள்ளதுடன் ஒருநாள் அணிக்கு தெம்பா பவுமா தலைவர் பதவியை தொடரவுள்ளார். அதே நேரம் ஓய்விலிருந்து திரும்பியுள்ள குயின்டன் டிகாக் இரண்டு குழாம்களிலும் இடத்தை தக்க வைத்துள்ளார். இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் தொடர் இம்மாதம் 30ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. T20 தொடர் டிசம்பர் 9ஆம் திகதி தொடங்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.